முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணம் தொடர்பான அனைத்து விவரங்களையும் வெளியிட தயாரா என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழ்நாடு சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது சுமார் ஐநூற்று இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள் அளித்துவிட்டு தற்போது தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிவிட்டோம், தொன்னூற்றி ஐந்து சதவீதம் நிறைவேற்றிவிட்டோம் என்று மேடைதோறும் பச்சை பொய் பேசி வருவதாக விமர்சித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் ஆறாயிரத்து நூறு கோடி ரூபாய்க்கு முதலீடு என்று அறிக்கை வெளியிட்டதாகவும், இதன்படி ஆறு நிறுவனங்களும் தொழிலை ஆரம்பித்து விட்டனவா, எத்தனை பேருக்கு வேலை கிடைத்துள்ளது, அதன் முழு விவரம் என்ன என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இரண்டாவதாக ஜப்பான், சிங்கப்பூர் நாடுகளின் முதலீடுகளிலும், மூன்றாவதாக ஸ்பெயின் நாட்டு முதலீட்டிலும் எத்தனை பேருக்கு வேலை கிடைத்துள்ளது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அப்படியென்றால் திமுக அரசு கொடுக்கும் புள்ளி விவரம் ஒரு கற்பனையான புள்ளி விவரமா என்று பொருளாதார வல்லுநர்கள் கேள்வி எழுப்புவதாக கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி, ஐந்து முறை வெளிநாட்டு பயணங்கள், முதலீட்டாளர் மாநாடு என்று எவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டன, எவ்வளவு முதலீடு பெற்றுள்ளோம், எவ்வளவு தொழில்கள் துவங்கப்பட்டுள்ளன என்ற முழு விவரங்களையும் வெளியிட தயாரா என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.